Bigg Boss லைவ்ல பார்வதி அவர்கள் ஒரு அவசரத்துல அவங்களே உண்மையை போட்டு உளறிட்டாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு யார் யார் என்னென்ன காரணங்கள் சொன்னாங்க, அதுல ரம்யா வர்சஸ் பார்வதி கிட்டே ஒரு சின்ன மோதல் சலசலப்பு. அடுத்து வியானா மைக்கு போடாத பனிஷ்மெண்ட்டுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதி வந்து எதுக்கு இப்போ சடனாக ஒரு அழுதாங்க? அமித் வந்து பேசுறாரு, என்ன பார்வை அப்படின்னும் போது, இல்லை இந்த ஷோவில் நான் நிறைய விஷயங்கள் பண்றேன், எனக்கும் கமர்தனுக்கும் ஒரு சில ஃபீலிங்ஸ் உருவாயிருச்சு. எப்படி எனக்கும் கமர்தனுக்கும் ஒரு சில ஃபீலிங்ஸ் உருவாயிருச்சு, அது எங்களுக்கு இது பண்ணிட்டுருக்கோம். இதுல நான் என்ன ஆனாலும் எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள், என் அண்ணன் பார்ப்பான், எங்க ஃபேமிலி மெம்பர் இதெல்லாம் பார்ப்பாங்க, இங்க வேற இவன் ஃபேமிலியை பத்தி பேசுறான், இதுவை பத்தி இங்க ஃபேமிலியை பத்தி பேசல, அது மொதல் விஷயம். அவங்க இவங்க ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கிரெடிட் வர இடத்துல நான் லாயர் பொண்ணுன்ற மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. அதே வந்து அது பாதிக்கும் போது அது இவங்க சொன்ன டைலாக்கே திரும்ப மேற்கோள் இட்டு காட்டினா அது தப்பான். இவங்க தான் சொன்னாங்க அந்த டைலாக்கை, அதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்த முடியுது பாராட்டுக்கு. அதே டைலாக் எடுத்துன்னு வந்து நீங்க பண்ண தப்பு அந்த டைலாக்கை வச்சு அண்டர்லைன் பண்ணா அப்ப கோவம் வருது பார்வதிக்கு. அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு பிரேக் டவுன் அழுகுறாங்க. பிரேக் டவுன் ஆகும்போது பாத்தீங்கன்னா அமித் ஆறுதல் சொல்றாரு. ஸோ எங்க அம்மாக்கு கிட்ட தான் நான் போய் சா இது பண்ணணும், எங்க அம்மாவை தான் நான் எல்லா வாட்டியும் கேமரா முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு டைலாக் சொல்லி தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அந்த டைலாக் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஸோ இந்த ஷோல என்னென்னலாம் வெளியே போகுது, என்னென்னலாம் வெளியே காட்டுறாங்கன்றது எனக்கு தெரியலையே, அது எனக்கு என்னன்றது இது இது பண்ணமேன்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த டைலாக் ஏன் வரணும், என்னென்னலாம் தெரியுது, என்னென்னலாம் பார்க்கணுமே, எங்க அம்மாவுக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவேன், மற்றவங்களாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. ஸோ ஆக்சுவலி சேனல் வந்து நீங்க பண்றதுதான் காட்ட போறாங்க, நீங்க பண்ணாத எதுவுமே காட்ட போறதில்ல. நீங்க வீட்டுக்குள்ள அனைத்து என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்றீங்களோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்க தான் முழுமையா எடுத்துக்கணும். ஸோ நீங்க பண்ணாது காமிச்சா நீங்க சேனலை குற்றம் சொல்லலாம், பண்ணியதை காமிப்பது சேனலுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இப்ப என்னன்னா இவங்க அந்த ஆக்டிவிட்டி ரூம்ல போயிட்டு வந்தது மாட்டிக்கிட்டாங்க. இப்ப அதை மாட்டிக்கிட்ட விஷயம் தான் வெளியே போய் ரீச் ஆயிருமோ இது பண்ணிருமோன்ற ஒரு பயம் இருக்கிறது அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது நம்மளால. ஒண்ணு. ரெண்டாவது, இங்கிருந்து கன்வே அந்த கான்வர்சேஷன் கட் பண்ணோடனே கமருதீன் கிட்ட போறாங்க. கமருதீன் கிட்ட போய் கட்டி பிடிக்கும் போது அவங்க கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு பின்னாடி போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு பேண்ட் சட்டையை பத்தி பேசுறாங்க. சட்டையை பத்தி தான் அவங்க பேண்ட்டுன்னு சொல்லிட்டு சட்டையை பத்தி ரெண்டு இடம் என்னமோ சம்திங் சொல்ல வராங்க. மேபி அந்த சட்டையில ஏதாவது இவங்க பண்ண விஷயங்கள் லிப்பு ஐ மீன் கிஸ் பண்ணியிருந்தா அது ஒட்டியிருக்கோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்குதோ போல, வீடு பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. ஸோ இதை மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்றதான் அவங்க ஃபீல் பண்றாங்க. அதை அங்க போய் கமருதீன் கிட்டே சொல்ல பாக்குறாங்க. அதுக்கப்புறம் டேபிள்ல கூட அவங்க உட்காந்து சைலண்டா நான் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டேன்டா, எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுடா, இதெல்லாம் ஆயிருச்சுடா அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஸ் பண்ணி கமருதீன் கிட்டே சில விஷயங்கள் அப்படி கூட ஸ்லோ டவுன்ல ஸ்லோ டோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுவுமே நடந்துட்டு இருக்கு. அடுத்து எஃப்ஜே கிட்ட போய் பேசுறாங்க. எஃப்ஜே கிட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா எஃப்ஜே ஓப்பனா சொல்லிட்டான், நான் பேசினது கமருதீன் கிட்ட, நீ ஏன் நடுவுல வந்து மாட்டின? நான் எப்பவுமே யாரு கூட பேசணும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுவேன், நீ ஏன் நடுவுல வந்த? அதுதான் பிரச்சனை. அதுக்கப்புறம் நான் இங்க எடுத்துட்டு வரல, எப்படி நான் இங்க எடுத்துட்டு வரல, அதை எடுத்துன்னு வந்தது விக்ரம்ன்ற மாதிரி எங்க ஒரு பேசி அங்க ஒரு கன்க்ளூஷன் ஆயிருக்கு. இதெல்லாம் நடந்து முடியுது. ஸோ இது பார்வதிக்கு இப்போ ஒரு பயம் அதிகமாயிருச்சு. வெளியே இந்த விஷுவல்ஸ் போச்சா இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி யோசித்து கொண்டு இருக்கிறார்கள் பார்வதி அப்படின்றதான் நான் பாக்குறேன். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இவங்க அந்த வீட்டுக்குள்ள பண்றது மத்தவன் என்ன பண்றது வேணாலும் நீங்க எடுத்து பேசலாம், இதெல்லாம் பண்ணலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா மத்தவன் உங்களை பத்தி பேசுறதுக்கான உரிமை இருக்கிறதா இல்லையா அப்படின்றதான் என்னோட கேள்வி மட்டும். ஏன்னா பார்வதி வந்து இப்போ ஒரு பவுண்டரி செட் பண்றாங்கல்ல, நாங்க இதை பத்தி பேச எங்களை பத்தி இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இவங்க சொல்றாங்களே, அடுத்தவன் அதே பவுண்டரி செட் பண்ணும்போது நாங்க பேசுவோம், அது ரைட்ஸ் இருக்குங்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான ரைட்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லும் போது அது எப்படி நியாயமா இருக்கும்? இவங்களுக்கு தேவைன்னும் போது அமித் கேஸை எடுத்துட்டு வராங்க, அதே மாதிரி அவனுக்கு தேவைன்னா உங்களை பத்தி எடுத்துட்டு வந்தா அது தப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா இருக்கக்கூடாதுன்றதை நான் சொல்றேன். This is ugly game அப்படின்றதான் திரும்பவும் பண்றேன், ஆணித்தனமா பதிவு பண்றேன். அக்லி பண் அக்லி கேம். உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்க அதை பண்ணானா அவங்களுக்கு ஒரு நியாயம்ன்ற போது that is means dirty அப்படின்றதான் நான் பாக்குறேன். இதை திரும்பவும் சொல்லிடுறேன். அடுத்து ஸோ என்ன பிரச்சனைனா, அந்த மெஜாரிட்டி அந்த ஓட்டு போடுறாங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு. எஃப்ஜே வந்து ரம்யா அதுல மூணு கிரைட்டீரியா கொடுத்துருந்தாங்க. டாஸ்க்கு, வீட்டு வேலைகள், இந்த நிகழ்ச்சியில ஆக்டிவா இருக்கணும்ன்றது ஒரு மூணு கிரைட்டீரியாவை பேஸ் பண்ணி தான் ஓட்டு போடணுன்றாங்க. எஃப்ஜே வந்து ரம்யாவை சொன்னாங்க. ரம்யா வந்து பெருசா எதுலையுமே பார்ட்டிசிபேஷன் இல்லை, வேலை பார்த்தாங்க, ரொம்ப சைலண்ட்டு, அதனால ரம்யா வேலிடா தான் சொன்னா. ஃபோர்ஸ் அதிகமா இல்லை, டாஸ்க்கை தாண்டி ஒன்றும் பண்ணல, பெருசா பண்ணலன்ற மாதிரி. கிட்டத்தட்ட ரம்யாவுக்கு ஒரு ஏழு எட்டு ஓட்டு வந்துருச்சு. இதுல பார்வதி வந்து பேசும்போது ரம்யா கொஞ்சம் காண்டாயிட்டாங்க. கிட்டத்தட்ட இருங்க, யார் யார் எஃப்ஜே ரம்யா சொல்லிதான், விக்ரம் ரம்யா, அமித் வந்து ஆதிரை. என்னன்னா அவங்க கேஸ் சரியா புரிதல் இல்லை, வேலை பண்றதே இல்லை, அது வந்து பார்வதி கமருதீன் பண்றதால வேலை பண்றது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி கமருதீன் பண்றாங்கன்னா இவங்க ஏன் வேலை பண்ணணும், நீங்க தான் அதை அசைன் பண்ணீங்க. அந்த ஒரு வேலை பாயிண்ட் அமித் எடுத்துன்னு வந்தே தப்பு, புரிதல் அவருக்கு இருக்கான்றதே முதல்ல எனக்கு கேள்விக்குறி இருக்கு. ஓகே, அடுத்து அரோரா ரம்யா, கனி ரம்யா, சுபிக்ஷா ரம்யா, ஆதிரை சாண்ட்ரா. முன்னாடி இருந்த மாதிரி பயங்கரமான சாண்ட்ரா கிட்ட இல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் தப்பு, பார்வதி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அடுத்து வியானாவும் வந்து சாண்ட்ரா, ஸோ அவங்க எமோஷனலா பவுன்ஸ் பேங்க் வந்து சரியா பண்ணல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா. வினோத்தும் ஆதிரை அதே என்ன ரீசன் அமித் சொன்னாரோ அதே ரீசன்ஸ் தான் அவரும் சொல்லியிருக்காரு. அடுத்து திவ்யாவும் சாண்ட்ரா அவங்க ஆக்டிவ்னஸ் இல்லைன்ற மாதிரி அந்த ஒரு விஷயம். அடுத்து கமருதீன் ஆதிரை, அவங்க வந்து இன்ட்ரெஸ்டே கேரக்டர் அந்த அளவுக்கு கேஸும் பண்ணல, கேரக்டர்லேயே இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஸோ பீக்ல சண்டை போடும் போது பெட்ரூம் கிளீன் பண்ண சொன்னாங்கன்ற மாதிரி அந்த ஒரு ரீசன் எடுத்துன்னு வந்து போட்டார், பர்சனல் ரீசன்ஸை. சாண்ட்ராவும் ஆதிரை சுத்தமா இன்வால்மெண்ட் இல்லை, கேரக்டர் இன்ட்ரெஸ்ட் காட்டல அப்படின்ற மாதிரி இவங்க. இதுல எல்லாம் ஒரு ஒற்றுமை தெரியுது பாத்தீங்களா? அரோரா யாரு, அமித், வினோத், கமருதீன், சாண்ட்ரா. பார்வதி மற்றும் ரம்யா என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட் வீக் டோரை ஓப்பன் பண்ணணும்னு ரம்யா காண்டாக்ட் அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசாதீங்க, வேற இந்த வாரம் நடந்தது மட்டும் பேசுங்கன்னும் போது, ஏமா வேற பேசாம நோட்ஸ் எழுதி கொடுக்குறியாமா, நான் போய் பேசவாமா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஒரு பக்கம் ரம்யா விட்டு அதை பத்தி பேசாத பாரு, வேற எதனா பேசுன்ற மாதிரி காண்டாயிட்டு சொன்னோடனே பா ரம்யா வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டு அழுதுட்டு கண்ட்ரோல் ரம்யா, கண்ட்ரோல் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி எமோஷனல்ல ஹோல்டு பண்ணிட்டு திரும்ப வந்தாங்க. பார்வதி நாமினேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்துல இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ரம்யா வந்து கனி வந்து ஜட்ஜா மட்டும் தான் பண்ணாங்க, கிச்சன் ஒர்க் பண்ணாங்க, வேற எதுவும் பெருசா பண்ணல, ஆக்டிவா இல்லைன்ற மாதிரி கனிக்கு ஒரு குத்த போட்டு ரம்யா வந்து இந்த வாரம் ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம்ல ஜெயில போட்டு ரம்யா அடைக்கிற தருணங்கள் பார்க்க முடியுது. சிறைக்கு தனியாக ஜெயிலில் அடைக்கப்பட்ட ரம்யா அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொன்னு, இன்னும் நிறைய கண்டென்ட் லைவ்ல நடந்துச்சு, எதையுமே பாக்குறதுக்கு டைம் இல்லை மக்களே. ஒரு பக்கம் இதை நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வரேன், அதுங்காட்டி லைவ்ல போயிட்டு பின்னாடி நடந்த ஓட்டி பாக்குறதாங்காட்டி லைவ்ல சம்பவம் நடந்தது. இது வீடியோ போட்டு தம்ப்நெயில் ரெடி பண்ணி டைட்டில் ரெடி பண்ணி போறதாங்காட்டியும் அந்த கண்டென்ட் போயிருது. இப்போ நம்ம அதை போய் தேடி கண்டுபிடிச்சு பாக்குறதாங்க டைமே பத்த மாட்டேங்குது. இனி கண்டென்ட் இருந்துமே என்னால் சில கண்டென்ட் போட முடியாம தவிக்கிற நிலைமை எனக்கு மட்டும் தான் இருக்கும். அடுத்து வியானா அவர்கள், வியானாவோட டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பாராட்டி புகழணும் இல்லையா, அதை ஷார்ட்டா போயிடுறேன். ஸோ ரம்யாவோட டாஸ்க்கும் அந்த பாமா வேற மாதிரி ஃபயரா ப்ளே பண்றதும் ஐஸும் சூப்பரா இருக்கும்ன்ற மாதிரி ரம்யாக்கு. சாண்ட்ரா அந்த இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்தாலும் நீங்க இன்னும் அவளை அழகா இருக்கீங்க, ஸோ அவ உங்களையும் நீங்க கேர் பண்றீங்கன்னும் போது அப்ப நான் கேள்வி மாதிரி இருக்கனா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது ஒரு பக்கம் ஃபன்னா இருந்துச்சு. பாரு, எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும் நீ தைரியமா பேசுற, எக்ஸ்பிரஷன் சம்டைம்ஸ் அந்த கியூட்டா இருக்கும், ஒரு பாண்டை விட்டு கொடுக்க மாட்டேன், பா ஐ மீன் ஒரு பாண்டு வந்துருச்சுன்னா அதை விட்டு கொடுக்க மாட்டேன். திவ்யா வந்து உங்களோட ஐப்ரோஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும், என்னதான் நீங்க சத்தமா பேசினாலும் உங்க ஸ்டாண்ட்ல நீங்க எனக்கு இருக்கிறீங்க, கெத்து காட்டுறீங்க. வினோத் வந்து என்ன பண்ணாலும் அதுக்கப்புறம் கவுண்டர் போட்டு சிரிச்சு பேசுதல் அப்படின்றது. அடுத்து சபரி பேசுற டைலாக்ஸு கவுண்டர்லாம் நல்லா இருக்கும், ஹெல்பிங் நேச்சரா இருக்காரு. அரோரா நீ ரொம்ப பியூட்டிஃபுல்லு, ரொம்ப அட்மைர் பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட இருந்து இன்ஸ்பிரேஷன் ஆயிருக்கேன், என் கூட தான் வந்த, இப்ப பயங்கரமா பாட்டு பாடுற, பேசுற, இன்ஸ்ப இன்ஸ்பிரேஷனலா இருக்க அப்படின்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து கனி ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க, கோவத்துல இருந்தா கூட அதை அழகா அட்ரஸ் பண்றீங்க, அப்ப மத்தவங்க கோவத்தா பேசுனது கூட நல்லா கேக்குறீங்க, ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் விக்ரம் பாசம் பாண்டு ரிலேஷன்ஷிப் நீங்க கேரி பண்ற விதமா இருக்கட்டும், ஒருத்தவங்களை மேல தூக்கி விடுற விதமா இருக்கட்டும்ன்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரொம்ப கியூட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கீங்க. எஃப்ஜே நல்லா பாட்டு பாடுவான். அப்புறம் வியானா வந்து எனக்கு இந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன்ல இருந்தால் I will bounce backs very quickly அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ ரம்யாவும் பார்வதியும் லைவ்ல ஏதோ பேசிக்கொண்டு சாரி சாண்ட்ராவும் பார்வதியும் லைவ்ல ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அந்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.